இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் இப்பொழுது மும்முனை போட்டி நிலவுகிறது. நான் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், எந்த விதமான எதிர்பார்ப்புகளுக்கும் ஆளாகாமல் தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகள், அதே போல் பாண்டிச்சேரி 40 நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் அந்த தொகுதி அதை வந்து அதிமுக போட்டியிடலாம், அல்லது கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் போட்டியிடலாம், யார் போட்டியிடலாம் சரி, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளருக்கு தாங்களாகவே முன் வந்து அவர்கள் வந்து களப்பணியாற்றி கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்கு வந்து அவர்கள் பாடுபட வேண்டும். இதுதான் வந்து நான் வந்து புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்தில் எதிர்பார்ப்பது. அதே போல் கூட்டணி அதிமுக, தேமுதிக அல்லது வந்து எஸ்டிபிஐ உள்ளிட்ட அனைத்து பல வரக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து பணியாற்றினால் நிச்சயமாக இந்த தேர்தலில் எல்லா விதமான கருத்து கணிப்புகளையும் உடைத்தெறிந்து மிகப்பெரிய அளவுக்கு அஇஅதிமுக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கூட்டணி மிகப்பெரிய மகத்தான வெற்றி பெறுவதற்கு உண்டான களம் இருக்கிறது, தளம் இருக்கிறது என்பதையும் நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு பணியாற்றணும், இணைந்து பணியாற்றணும். 1 + 1 2 ஆகாது, அது 4 ஆகலாம், 8 ஆகலாம், அது 16 ஆகலாம். அதனால் நம்பிக்கையோடு பணியாற்றுங்கள் என்பதுதான் அஇஅதிமுக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
ஆளுநர்களும் கொடுக்கப்படும், அதிகாரம் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து ரீசெண்டா சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அவங்க சொன்னதில் ஏதாவது ஒன்று வந்து நிறைவேற்ற முடிஞ்சுக்கிறாங்க. எத்தனை முறை ஆட்சி இருந்துக்கிறாங்க, மத்தியில் ஆட்சியில் பங்கு பெற்றுக்கிறாங்க. ஏதாவது வந்து என்னங்க இது வந்து ஆட்சி இல்லாத போது ஒன்று சொல்கிறது, ஆட்சியில் இருந்தால் ஒன்று சொல்கிறது. 2000 பழசெல்லாம் கூட மறந்துடுங்க. நீங்கள் 2004லேருந்து 2014 வரை 10 ஆண்டு காலம் வந்து அவங்க ஆட்சியில் பங்கு பெற்றாங்கல்ல. எத்தனை 8 மந்திரிகள் இருந்தாங்கல்ல. சட்டமந்திரியே வந்து திமுகவுடைய சட்டமன்றம் தான் இருந்த மத்திய சட்டமந்திரியாக இருந்தார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் அன்னைக்கு வந்து ஆளுநரே எல்லாம் படிக்கலாமல்ல? அப்போது இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாளிகள் என்று நினைக்கிறார்களா? தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து 5 வருஷத்துக்கு முதல்ல கொடுத்த தேர்தலை அப்படியே மறந்து போட்டு இன்றைக்கி ஊர் ஊராக போய் மக்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் இதை விட என்ன ஏமாத்திருக்க முடியும்? இந்த தடவை தான் திமுக முழுமையாக அம்பலப்பட போகிறது, அம்பலப்படுத்தப்பட போகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.